SIR திருத்தம் காரணமாக 3 தொகுதிகளில் 10,000 வாக்குகள் மாயமானதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சையத் முஸ்தபா மனு அளித்தார். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் SIR திருத்தம் காரணமாக 3 தொகுதிகளில் 10,000 ஓட்டுகள் மாயமானதாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சையத் முஸ்தபா மற்றும் நிர்வாகிகள் இன்று மனு அளித்தனர். இதுகுறித்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சையத் முஸ்தபா கூறுகையில், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தில் திருப்பூர் சட்டமன்ற தொகுதியாக இருந்த பகுதிகளில் தற்போது திருப்பூர் தெற்கு, வடக்கு மற்றும் பல்லடம் என 3 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கடந்த 2001 சட்டமன்ற தேர்தல் மற்றும் 2001 உள்ளாட்சி மன்ற தேர்தலில் வாக்களித்தவர்களின் பெயர்கள் 2002 திருத்தப் பட்டியலில் இல்லாத நிலையில் அவ்வாறு விடுபட்டவர்கள் உரிய ஆதாரங்களை கொடுத்து தங்கள் பெயர்களை பட்டியலில் சேர்த்து தேர்தல்களில் வாக்குரிமை செலுத்தி வந்தனர். தற்போது சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் போது 2002 திருத்தப் பட்டியலின்படி நிர்ணயம் செய்துள்ளதால் 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறுபான்மை சமுதாய மக்களின் வாக்குகள் மற்றும் மற்ற மதத்தை சேர்ந்த வாக்காளர்கள் என சுமார் 10,000 வாக்குகள் மாயமாகியுள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளோம். அது மட்டுமின்றி இதுபோன்ற வாக்காளர்களுக்கு மாற்று வழிகளை பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும், வாக்காளர் பட்டியல் வழங்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் உடனே படிவங்களை தருமாறு அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு போதிய பயிற்சி வழங்கப்படவில்லை என்பதால் விண்ணப்பங்கள் தவறாக பூர்த்தி செய்யப்படுகிறது. எனவே வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மேற்கொள்ளும் பணிகளை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார்.